Welcome to Thendral Home Care ப்ராடக்ட்ஸின் பாரம்பரிய அரிசிகள் வெர்ஷன்ல இன்னைக்கு நம்ம பார்க்க போறது கருத்தக்கார் அரிசி. Magnesium, selenium, thiamine, iron, fibre, vitamins, anti ஆக்சிடென்ட்ஸ்னு சத்துக்கள் நிறைஞ்சிருக்கிற இந்த கருத்தக்கார் அரிசியோட மெயின் ஆக்டே மலச்சிக்கலையும் மூலத்தையும் சரி செய்யறது தான். அதனால மூலத்தினால கஷ்டப்படுறவங்க இந்த அரிசியை தாராளமா எடுத்துக்கலாம். குழந்தைகளோட growth and டெவலப்மெண்ட்க்கு இந்த அரிசி ரொம்பவே உதவுது. கருத்தக்கார் அரிசியில வலுவான மூலிகை நுண்ணுயிர் எதிர்ப்புகள் இருக்கு. இது உடலோட நோய் எதிர்ப்பு சக்தியை மேம்படுத்தி உணவு மூலமா பரவுற நோய்களை சரி செய்யுது. மேலும் இதுல இருக்கக்கூடிய விட்டமின் B1ங்கிற தயமின் வளர்ச்சிதை மாற்றத்தை ஒழுங்குபடுத்தி இதயம், நரம்பு மற்றும் தசை மண்டலத்தோட செயல்பாட்டை ஊக்குவிக்குது. இதய ஆரோக்கியம் மேம்பட அனிமியா வராம ப்ரிவென்ட் பண்ணி ரத்த ஓட்டத்தை சரி செஞ்சு இதயத்தோட பலவீனத்தை போக்குது. ரத்தத்துல இன்சுலின் அளவை கட்டுப்படுத்துறதால டயபெட்டிக் பேஷண்ட்டும் இதை தாராளமா எடுத்துக்கலாம். நம்ம உடம்பால இந்த கருத்தக்கார அரிசியை ஈஸியா ஜீர்ணிக்க முடியும். கேன்சருக்கு எதிராக போராடுது, ஹை பிபிய கண்ட்ரோல்ல வச்சுக்கும், வெண்குஷ்டம், மஞ்சக்காமாலைய சரி செய்யறதோட லிவர் சம்பந்தப்பட்ட அத்தனை பிரச்சனைகளையும் சரி செய்யுது. இதுல இருக்கக்கூடிய மாங்கனீஸ் உடலோட வளர்ச்சி மற்றும் வளர்ச்சிதை மாற்றத்துக்கும் ஆக்சிஜனேற்ற அமைப்புக்கும் ஆதாரமா விளங்குது. பொதுவா கார அரிசிகளுக்கான பொது பண்பு ஒண்ணு உண்டு. அது என்னன்னா தோல் சம்பந்தமான பிரச்சனைகளை சரி செய்யறது தான். அந்த சிறப்பு இந்த கருத்தக்காருக்கும் உண்டு. ஒருவேளை இந்த அரிசி உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா ஸ்கிரீன்ல தெரியுற இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. கொரியர் மூலமாவோ இல்ல டிரான்ஸ்போர்ட் மூலமாவோ உங்க கைக்கே வந்து கிடைக்கிற மாதிரி அரேஞ்ச் பண்ணி தரப்படும். சப்போஸ் நீங்க தூத்துக்குடியில தான் இருக்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்துல நம்ம கடைக்கு டைரக்ட் விசிட் கூட பண்ணலாம். இதே மாதிரி வேற ஒரு நல்ல பதிவுல நாளைக்கு நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது தென்றல் ஹோம் கேர் ப்ராடக்ட்ஸ் தூத்துக்குடியிலிருந்து உங்கள் கோமதி நாகராஜன். நன்றி, வணக்கம்.